சொன்னால் நிறைய பேர் வந்து கேட்பீங்க, எங்களோட அப்பா அங்கே, அப்பா அங்கே, உங்களோட அப்பா எங்கே இருக்கியே ரெண்டு சொல்லி கேட்பீங்க. இப்போ நான் காட்ட போகிறேன். எங்களோட அப்பா வந்து எங்களெல்லாம் விட்டுட்டு ஒரு இடத்த போய் ஒளிஞ்சு நிற்கிறார். சரியா? அது எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துக்கு தான் போய் ஒன்றுன்னு உங்களுக்கு நான் போகிற வழியிலே சும்மா நோவலாக காட்டிட்டு போகிறேன், அவர் எங்கே இருக்கிறேன்னு சொல்லி அந்த இடத்த காட்டுங்களேன். இதுதான் எங்களோட அப்பா இருக்கிற இடம். அப்போ எங்களோட இந்த ஃபர்ஸ்ட் அனுபவம். அதே போல் வந்து கார் வாங்குறதுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிற ஆட்களுக்கும் வந்து ஒரு ஆல்டோ கார் வாங்குனீங்கன்னு சொன்னால் சர்வீஸ் வந்து எவ்வளோ போகுது, எப்படி இந்த காரோட மெயின்டெனன்ஸ் வந்து எப்படி இருக்குது, அதாவது பட்ஜெட்டுக்குள்ளே இருக்கா, பட்ஜெட் இல்லாமல் இருக்கா, இதை மேனேஜ் பண்ணலாமா என்ற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவோடாக வந்து தெளிவாக உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். நாங்கள் வெயிட்டிங் ஏரியாவில் வந்து வெயிட் பண்ணி கொண்டு இந்த இருக்கிற கிளாஸ்ல இருந்து வெளியால் வந்து பார்த்து கொண்டிருக்கோம். அப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி எப்படி இருக்கீங்க? அப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட இன்னொரு நண்பன் துஷ்யந்தன் இருக்காங்க. மூன்று பேரும் இருந்து கொண்டு இந்த இருக்கிற கண்ணாடி வழியாக வந்து வெளியே வந்து பார்த்து கொண்டிருக்கோம். என்ன நடக்குது, என்ன செய்ய போறாங்க, என்ன இங்கே வெள்ளை கலர்ல என்ன போடுறாங்கடா துஷ்யந்தன்.
ஆமாம் ஆமாம்.
இது என்னடா அது, இது என்ன இருக்கும் காக்கா பியோ?
நான்
இந்த வெள்ளை கலர்ல என்ன போடுறாங்க பத்தியா? ஓ my God. அப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு தனி ரூம் ஒன்று தந்து அதோட வடியா ஒரு ஏசியும் வச்சு வடியா சோஃபாவும் வச்சு வடிவா வந்து இருக்கிறதுக்கு ஒரு தண்ணி போத்தலும் தந்து இங்கே நிறைய.
ஐயோ.
Hi hello guys, welcome back to BattiBoyz. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஃபன்னான ஒரு வீடியோ நான் சொல்லுவேன். காலையிலேயே வந்து ஏர்லி மார்னிங், சரியா 10:32. எங்களுக்கு ஏர்லி மார்னிங்னு சொன்னால் 10:32 தான். அப்செட் ஆக வேணாம். ஏன்னா பவித்ரன் இப்போ எல்லாருமே எழும்பணும்.
ஓ, அதெல்லாம் உண்மைதான்.
நானும் எழும்பி பவித்ரனும் எழும்பி ரெண்டு பேரும் எழும்பிட்டு போய் ஒன்றுக்கோம். அவசர அவசரமாக ஓடுறோம். என்ன காரணத்துக்காக ஓடுறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் காருக்கு சர்வீஸ் டே.
ஓ, ஃபர்ஸ்ட் டைம் சர்வீஸ் பண்ண போகிறோம் நம்ம.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து காரை வந்து சர்வீஸ் பண்ண போகிறோம். இவ்வளோ நாளும் வந்து மோட்டோ பைக் சர்வீஸ் பண்ணுறோம், மோட்டோ பைக் சர்வீஸ் பண்ணுறோம்னு சொல்லி வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருந்தாங்க. அந்த வகையில் இன்றைக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து காரை சர்வீஸ் பண்ணுறதுக்காக நானும் பவித்திரனும் துஷ்யந்தனும் வலிக்கிட்டு கேரேஜுக்கு போகிறோம். உண்மையாகவே தெரியாது எவ்வளோ எவ்வளோ காசு வேணும், எவ்வளோ எவ்வளோ செலவழிய போகுது, எவ்வளோ காசு கொடுக்கணும், காரில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, ஒன்றுமே தெரியாது.
ம்.
ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் தானே. சும்மா அண்ணளவாக வந்து நான் கேரேஜில் வந்து துஷ்யந்தன் நேற்று வந்து வேலை முடிஞ்சு வரக்குள்ள வந்து கேட்டிருந்தான். கேட்டிருந்த டைமில் 16,500 ரூபா வந்து வரும். காரை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி சர்வீஸ் பண்ணி ஆயிலெல்லாம் மாற்றி அந்த இதில் அந்த க்ரீன் கலர் தண்ணியெல்லாம் ஊற்றி, கூலர் தண்ணியெல்லாம் ஊற்றி எல்லாமே செய்கிறதுக்கு வந்து 16,500 வரும்னு சொல்லியிருந்தவங்க.
ஆமாம்.
ரைட், அப்போ ரைட் ஓகேன்னு சொல்லி போட்டு என்ன இருந்தாலும் சர்வீஸ் செய்ய தானே வேணும்.
ஓ, கரெக்டாக சர்வீஸ் பண்ணணும்.
5000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா போய் கட்டாயம் சர்வீஸ் பண்ணுவோமா?
ஓ, மோட்டார் பைக் மாதிரி இல்லையேடா, ஒயில மாற்றி மாற்றி ஓடுறதுக்கு.
மோட்டர் பைக் வந்து 2500 கிலோமீட்டர் என்ன
ஓ, அதான் செய்யலாம். ஆனால் நம்ம தச்சலா ஒயிலையும் மாற்றி கொண்டு ஓடலாம்.
ஓடலாம்.
ஆனால் இது அப்படி இல்லை, பெல்ட்டு அது இது எழுறி நின்று தண்டா தள்ளி கொள்ளையும் மேல கொண்டும் போயில.
ஓ ஓ ஓ ஓ ஒன்றும் செய்யலை. அப்போ எங்களோட இந்த ஃபர்ஸ்ட் அனுபவம். அதே போல் வந்து கார் வாங்குறதுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிற ஆட்களுக்கும் வந்து ஒரு ஆல்டோ கார் வாங்குனீங்கன்னு சொன்னால் சர்வீஸ் வந்து எவ்வளோ போகுது, எப்படி இந்த காரோட மெயின்டெனன்ஸ் வந்து எப்படி இருக்குது, அதாவது பட்ஜெட்டுக்குள்ளே இருக்கா, பட்ஜெட் இல்லாமல் இருக்கா, இதை மேனேஜ் பண்ணலாமா என்ற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவோடாக வந்து தெளிவாக உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். தெரிஞ்ச நம்ம எல்லாமே வந்து ஆனஸ்ட் ரிவ்யூ தான் தருவோம். அதே போல் வந்து கடைசியாக ஸ்டார் ஹோட்டலில் போயிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பிறகு வந்து ரோஸ்மேரி அம்மாவோட வீடியோ போட்டிருந்தோம். பிறகு இன்றைக்கு வந்து இந்த வீடியோ ரைட், இன்றைக்கு வருதா நாளைக்கு வருதான்னு சொல்லி தெரியல, எப்பயோ வரும். சரியா, எப்பயோ வந்து வீடியோ வந்து வரும், அப்போ வந்து பார்த்துக்கொள்ளுங்க. பிறகு என்ன மாதிரி வயிற்றுல கதைங்களேன்.
என்ன கதை, சில் கிளைமேட் என்ன இன்றைக்கு?
ஓ முன்னு காட்டுங்களா இப்போ நம்மளோட ஊரு
சில் கிளைமேட் செம்மையா இருக்கு, குட்டியா இருக்கு.
சூப்பராக இருக்குது கிளைமேட் என்ன. இங்கே ஏரியா தான் வந்து சொல்லுவாங்க. என்ன இது என்ன இடம், தண்ணி கிணத்தடியா?
ஓம்.
தண்ணி கிணத்தடி கொஞ்சம் முன்னுக்கு போகணும். சீசன் மில் ரோட்டால் அப்படியே வந்து நேராக போனால் தண்ணி கிணத்தடி.
ரைட், இந்த ரோட் தான். இந்த ரோட்ல இதுல வந்து நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு இடத்தை வந்து காட்டுறேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, நிறைய பேர் வந்து கேட்பீங்க, எங்களோட அப்பா அங்க, அப்பா அங்க, உங்களோட அப்பா அங்க இருக்கியே ரெண்டு சொல்லி கேட்பீங்க. இப்போ நான் காட்ட போறேன். எங்களோட அப்பா வந்து எங்களை எல்லாம் விட்டுட்டு ஒரு இடத்த போய் ஒளிஞ்சு நிற்கிது. சரியா, அது எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த இடத்துக்கு தான் போய் ஒன்றுன்னு உங்களுக்கு நான் போற வழியிலே சும்மா நோமெல்லாம் காட்டிட்டு போறேன், அவர் எங்க இருக்கிறேன்னு சொல்லி அந்த இடத்த காட்டுங்களேன். இதுதான் எங்களோட அப்பா இருக்கிற இடம், அதாவது சவக்காலை செமெட்ரி. என்ன இங்க வந்து எந்த கவலையும் இல்லாம நிம்மதியாக இளைப்பாறி கொண்டிருக்கிறார்.
சும்மா சுவர் ரெண்டு நண்பா.
சும்மா இதுக்கு ஃப்ரீயா இருக்கிற டைம்ல சில மனசெல்லாம் வந்து கஷ்டமா இருக்கிற டைம்ல என்ன செய்வேன்னு சொன்னா பைக்கில் வந்துட்டு அதில் போயிட்டு இருந்துட்டு சும்மா டேரக்டா அந்த புதைச்ச இடத்துல இருந்து காய்ச்சி கொண்டிருப்பேன். அது ஒரு ஒரு மனசுக்கு ஒரு பெரிய ஒரு ரிலாக்ஸாக வந்து இருக்கும். இப்போ ஒரு கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னு சொன்னால் போவே இல்லை. நான் உண்மையை நான் வீடுக்கா போய் சொல்கிறேன் இல்லையே, உண்மையை தான் சொல்கிறேன், போவே இல்லை. ஆனால் இனி 2-3 நாளில் போகணும். போகக்குள்ள நான் அதே வேணும்னாலும் ஒரு வீடியோ அவங்களுக்கு நான் எடுத்து போடுறேன். எடுத்துக்கிட்ட புதைச்சம் என்ன நடந்துச்சு, செத்த வீடு டைம் நடந்த விஷயங்கள் என்ன.
அது சரி. சத்ருகொண்டான் பஸ்,
இதுக்குள்ள பஸ் எல்லாம் வருது என்ன.
இலங்கையோட ஃபெராரி மச்சான்.
இலங்கையின் ஃபெராரி வந்து நாங்கள் சிடி பஸ் என்றுவோம் என்ன.
ஓஹோ,
ரைட்,
ஆனா இப்ப பாரு, இப்ப ஏசி எப்படி கூல் சத்தப்படி எரியுது. முதல்ல இருந்த விட இப்ப நல்லா இருக்குடா.
ஏனண்டாடா இது கிளைமேட் சரியான குளிர் கிளைமேட்ரா.
கிளைமேட் தானடா, வெளியால வெயில் இல்லை என்னடா துஷியந்தன், வெளியால வெயில் இல்லைன்றோடனே காருக்குள்ள வந்து
ம். சரி.
ஏன்னா அந்த காத்தை ஒப்சர்வ் பண்ணி தான் இங்க ஏசி, அது ஏசி வெண்ட்ல இது
அது ஜோஷ் என்ன மாதிரி அந்த சிக்கர் அடிக்கும் அந்த கிளாஸுக்கு
டிண்டட்
டிண்டட்
சிம்மத்தை அடிக்கும் நல்லா இருக்கு.
டிண்டட் அடிச்சோம்னு சொன்னா டிண்டட் அடிச்சு காரு கவரும் போடும்.
கவர் வாங்கி போட்டு தான் மிச்சம் விலை ஆகுற. கவர் வாங்கிட்டு அந்த கட்டன் போலீஸ்
அண்டை கேட்டேன் நான் 10,000 சொன்னவனே, கட்டன் பொலிசுக்கு 20,000 சொன்னவங்க. சில இல்லை இதுக்கு கவருக்கு
10,000 இல்லடா, கவருக்கு 10,000 வராது லூசா.
சரி நான் அன்றைக்கு கேட்டேன் அந்த கடையில 10 எவ்வளோ சொன்னோம்?
ஆ 10 இல்லை 5,000 6,000 சொன்னான்.
5,000மா? இது என்ன கொப்பிக்கு போடுற உரையா?
6,000 சொன்னோம்டா.
சரி 10,000
இதுக்கு ஓப்பன்.
அண்டை சொன்னோம்.
இங்க ஒரு டிஃபெண்டர் எப்படி அட்டபடி இருக்கேனே.
டிஃபெண்டர் யார் ஓப்பனிங் அது?
என்ன கலரா?
இந்த இருக்கு, இந்த ரோட்டால இப்படியே போகணும்.
ஆ இதுக்குள்ளால
ம் நீ ஃபர்ஸ்ட் டைம் வரா இப்ப நீ?
நானு இவன் நம்மளோட வந்து ஃபர்ஸ்ட்டுக்கு வேற.
அந்த எவ்வளவு இருக்கிறா தானே.
ஆ
ரைட் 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 தெரியும் தெரியும். யாரோட எங்கட ஸ்கூல்ஸ்
இந்த அடிக்கிற தலைவர்
எங்க வேற? அங்க
இந்த அடிக்கிற ஃபைனலாக வந்துட்டோம் இந்த கேராஜிக்கு. என்ன துஷியந்தன் கேராஜிக்கு வந்துட்டோமா?
ஹராஜிக்கு வந்துட்டான்.
இப்போ என்ன செய்ய, துஷியந்தன் தான் இப்போ எங்களை வந்து கூட்டிட்டு போறான்.
அவனை போட்டு அவங்களோட
சரி துஷியந்தன் சும்மா நம்மளை காட்டேன் டக்குன்னு இப்படி திருப்பியா இவன் தான் எங்களை வந்து கூட்டிட்டு போறான். ஐயோ டிராஃபிக் நிக்கிறானேடா இங்கேயே,
ஏறு போ.
வாங்க வெளிலுக்கு பார்ப்போம் நம்ம எப்படி இந்த சர்வீஸ் சீரியல் எல்லாம் வந்து.
டிராஃபிக் மாத்தேன்னுவான்.
அந்த அண்ணா
இங்கே சர்வீஸ் பண்ணணும், சர்வீஸ்.
பிடிச்சா கோயிலில் மாத்திரானே.
ஆ ஆ இல்லை மதியம் இல்லை மடியா அச்சப்படி ஏறணுமா? அவதியா துஷ்யத்தை கதைப்பாட்டா.
அவனை மைக்கை கொடுத்துட்டா சரி.
காரை கொடுத்து விட்டோம். இப்ப இந்த காருக்கு பின்னுக்கு இந்த இது இருக்குடாப்பா, காருக்கு பின்னுக்கு சென்சர் புட்டுனது அதை சொல்லணும் அவன்கிட்ட, அந்த தண்ணி படாம எப்படி கார் போகுது நம்மளோட கார் வேற லெவல். ஃபர்ஸ்ட் டைம் வா, ஃபர்ஸ்ட் டைம். கேளு கேளு, நான் நேற்று தெரியும் கேளு. டேய் அவன்கிட்ட போய் சொல்றான் அந்த பின்னுக்கு அந்த தண்ணி படாம அந்த இது பாத்தியா, நான் விஷயம் சொல்லுவான் எல்லாம். தூக்க போறாங்க போல எங்கட காரு. ஓ my God.
கஸ்டமர் எவ்வளோ போட்டு?
ඔෆිස් එකකින් පොඩ්ඩක් ආගර.
ஆ හරි හරි.
ඔයිල් එක පිළිතේ මාරු කරලා ඔක්කොම කරන්න ඕනේ.
ඔව් ඔක්කොම මාරු කරන්නකෝ.
Phone number.
No 77 2456 2456 266. Waiting area තියෙනවද? උඩට. හරි. மேலே வந்து வெயிட்டிங் ஏரியா இருக்காம். மேலே வெயிட்டிங் ஏரியா இருக்காம். போயிட்டு நம்ம போயிட்டு ஆற்றுல இருக்கலாம். கைஸ் ஃபைனலாக வந்து வந்துட்டோம். வந்துட்டு காரை வந்து சர்வீஸ் கொடுத்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே வந்து இந்த இருக்கு இந்த ஏரியா, இதில் வந்து வெயிட்டிங் ஏரியா. அதாவது காரை கொடுக்குற ஆட்கள் கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்து இந்த இருக்கிற ஸ்டெப்ஸ் எல்லாம் அப்படி ஏறி இப்படி மேலே வந்து போகலாம். மேலே வந்து போயிட்டு அப்படி இருக்கலாம். அப்படி இருந்துட்டு அதுக்கு பிறகு நாங்கள் வந்து கார் வேலைலாம் முடிஞ்ச பிறகு அவங்க எங்களை கூப்பிடுவாங்க. அதுக்கு பிறகு நாங்கள் வந்து வந்துட்டு எல்லா வேலையெல்லாம் முடிஞ்சோன்னே போகலாம். டயரெல்லாம் கழட்டுறாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்ன்றதால வழியாக வீடியோ எடுக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கரேஜில் பேர் என்ன? என்ன பேர் சரியானே? ஏதோ ஒரு பேரா, பிள்ளையார் அடிக்கிட்டு இருக்கிற கரேஜ். ரைட், அங்கே வந்துட்டு இருக்கான். நம்ம இது இனி இது முடிஞ்சதுக்கு பிறகு சர்வீஸ் பண்ணி முடிஞ்சதுக்கு பிறகு கார் வந்து எப்படி இருக்குது, எப்படி சர்வீஸ் பண்ணியிருக்காங்க, என்ன ஃபீட்பேக்ன்றதை வழியாக வந்து பார்ப்போம். இப்போ வாங்க மேலே போவோம். பின்னுங்க இந்த இருக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து கார் வெயிட்டிங் ஏரியாவுக்குள்ள வந்து போகிறோம். ஓ வாங்க, ஏசியை காணலி, AC off. Oh my god, AC off பண்ணியிருக்கு. ரைட், மற்றபடி எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்கு. நிறைய சோடா இருக்குடாப்பா. ஸ்பெஷல் ஆஃபர் அவர் கஸ்டமர் டொயோட்டாக்கு போட்டிருக்காங்க. இதில் தண்ணி வரும் போல இருக்கு. ஓகே, தண்ணியெலாம் இருக்கு. நிறைய பேர் சோடா குடிச்சிருக்காங்க. இதுலேருந்து இப்போ இப்படி காரை வந்து பார்த்துக்கொள்ளலாம். அங்கே துஷ்யந்த் ஜூம் பண்ணி காட்டுங்க. அங்கே காரை தூக்கிட்டாங்க துஷ்யந்த். அங்கே பாருங்க, பார்த்தீங்களா? காரை தூக்கிட்டாங்க. பாருங்க, இந்த காரை வந்து மேலே ஏற்றி வச்சுட்டு சர்வீஸ் பண்ணுறாங்க. கீழே இருக்கிற அந்த அண்ணா வந்து டயரெல்லாம் வந்து கழுவுறே. காருக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து சர்வீஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து நிற்கிறோம் கேரேஜில். பார்க்கவே ஃபுல் முஸ்பாதியாக தான் இருக்குது.
நாங்கள் வெயிட்டிங் ஏரியாவில் வந்து வெயிட் பண்ணி கொண்டு இந்த இருக்கிற கிளாஸ்ல இருந்து வெளியால் வந்து பார்த்து கொண்டு இருக்கோம். அப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி எப்படி இருக்கீங்க? அப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மட இன்னொரு நண்பன் துஷ்யந்தன் இருக்காங்க. மூன்று பேரும் இருந்து கொண்டு இந்த இருக்கிற கண்ணாடி வழியாக வந்து வெளியே வந்து பார்த்து கொண்டிருக்கோம். என்ன நடக்குது, என்ன செய்ய போறாங்க, என்ன நடக்கு. இங்கே வெள்ளை கலர்ல என்ன போடுறாங்கடா துஷ்யந்தன், இது என்னடா அது, இது என்ன இருக்கும் காக்கா பியோ?
ஆமாம் ஆமாம்.
இந்த வெள்ளை கலர்ல என்ன போடுறாங்க பத்தியா? ஓ my God. அப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு தனி ரூம் ஒன்று தந்து அதோட வடியா ஒரு ஏசியும் வச்சு வடியா சோஃபாவும் வச்சு வடிவா வந்து இருக்கிறதுக்கு ஒரு தண்ணி போத்தலும் தந்து இங்கே நிறைய சோடா போத்தலும் இருக்குது. விருப்பம் சொன்னால் ஒரு சோடா எடுத்து குடிக்கலாம், அப்படியே வந்து அதில் இருக்கலாம். என்னத்தை சொல்கிற மக்களே, இவ்வளோ நாளும் வந்து மோட்டர் பைக்கில் வந்துட்டு வேர்க்க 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 இருந்துட்டு அண்ணே எப்போ பைக்கு தருவீங்கன்னு சொல்லி கேட்டு நமக்கு இப்படி ஒரு வாழ்க்கை.
இப்போ என்னன்னு சொன்னா தான் இப்போ காரை போய் பார்த்தனாண்டா, காரில் வந்து அவர் சொன்னது வந்து எல்லாம் நல்லா இருக்காம், இன்ஜின் ஆயில் எல்லாம் நல்லா இருக்காம், மாற்ற தேவையில்லையா.
என்ஜின் ஆயில் நல்லா இருக்காமா? அப்ப அண்டை இல்ல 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 கதைக்கிற கதை.
சரி, இன்ஜின் ஆயில் மாற்றிருக்குது, கிளச் ஆயில் வந்து ஆ
நீ வந்து ஸ்டார்டிங் வந்து நீ காலையில வந்து திறந்து இருந்து பார்க்கணும் என்ஜின் ஆயில் 10 நம்பர் இருக்கு 10 நம்பர் இருக்குன்னு.
ஆ ஆ ஆ
இப்போ அவன்கிட்ட கேட்டியா நல்லா இருக்காமா?
இல்லை இல்லை, இன்ஜின் ஆயிலை மாற்றம்மா, மாற்றியாச்சு.
மாத்தணுமா?
கிளச் ஆயில் வந்து மாற்ற தேவையில்லையா, இப்போதைக்கு நல்லா இருக்காம்.
கிளச் ஆயில் மாத்துது,
ஓ, கிளச் ஆயில் அடுத்த மாதத்துக்கு அடுத்த சர்வீஸுக்கு பார்க்கத்தான் மாற்ற அடுத்த சர்வீஸுக்கு.
அடுத்த சர்வீஸுக்கு மாத்தினார் 5000. ஓகே.
அடுத்த இன்னொரு பிரச்சனை என்னன்னு சொன்னால், வலது பக்கம் இடது பக்கம் இருக்கிறதுல முன் அதில் வந்து ஒரு ஆத்தம் வந்து இருக்கும். அந்த ஆத்தத்தை வந்து அடுத்த முறை சர்வீஸ் பண்ணக்குள்ள கொஞ்சம் பார்த்தா அந்த ஆத்தத்தை செய்யத்தாமா.
ஆட்டம்.
அப்போ நாங்கள் அந்த சாமான் இங்கே இருக்கான்னு கேட்டேன், இல்லையாம், அதை நாங்கள் ஆர்டர் பண்ணிட்டானா எடுக்கோம்மா சாமான். அப்போ சரி வந்து சொன்னது. அடுத்தது வந்து மற்ற எல்லாம் வளர்ச்சி எல்லாம் சரி.
இந்த இதுல கையில ஒரு பெர்ஃப்யூம் என்ன வச்சிருந்த, இது என்ன சாமான்?
பர்ஃப்யூம் தான் இது வந்து அந்த லாஸ்ட் வந்து முன்னுக்கு பார்க்குறது நல்லா க்ளீனாக இருக்கிறதுக்காக சொல்லி ஒரு கெமிக்கல் வந்து இதை நம்ம சின்ன தண்ணி போத்தலில் அரைவாசிக்கு தண்ணி எடுத்து போட்டு இதில் கொஞ்சம் விட விட்டு போட்டு அந்த ஃபில்லரை ஃபுல்லாக ஃபில் பண்ணணும்.
வின் ஸ்கிரீன் கிளீனர் என்ன? ம் ஃபில் பண்ண, அதாவது வைப்பருக்கு வாரு, வைப்பருக்கு இதுக்கு வாரு.
ஓ, இப்போ நம்ம தண்ணியை ஊற்றி போட்டு பைப்பரை யூஸ் பண்ணால் கிளாஸ் வந்து மங்குன மாதிரி இருக்குது. இப்போ இதை போட நல்லா குவாலிட்டியாக இருக்குது, நல்லா இதாக இருக்குது, நல்லா கிளியராக வந்து இருக்குது வந்து.
ஆ ஆ ஆ அந்த நல்ல கிளியரா வந்து இருக்குமண்ணே. ரைட். அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா துஷ்யந்தனுக்கு வந்து நிறைய விஷயங்கள் என்ன காரை பத்தி நிறைய விஷயங்கள் துஷ்யந்தனுக்கு தெரியும். எங்களோட வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற படியும் தான் நிறைய விஷயங்கள் தெரியும். காலையிலே வருவான், வந்துட்டு காரை ஃபுல்லாக சுற்றி வளைச்சு பார்ப்பான். பார்த்துட்டு எல்லாம் தடவி கிடை எல்லாம் பார்ப்பான், தண்ணி ஊற்றுவான், காரை கழுவுவான். அவன்கிட்ட புள்ள மாதிரி தான் ரெட்ட காரை வந்து ஃபுல்லாவே பார்த்துக்கொள்றேன். அப்ப இவரை நான் இப்போ காருக்கு மேனேஜரா மாற்றி வச்சிருக்கேன், கார் மேனேஜர். சரியா? கார்ல என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் நான் வீட்டாங்களுக்கு கூட பயப்படுறல. நான் யோசிக்கிற உடனே ஐயோ துஷ்யந்தன் வந்தாண்ட தலையில கையை வச்சுட்டு கேட்பான் இப்ப என்று நாக்கு பிடுங்குற மாதிரி கேள்வின்னு சொல்லி அப்படியே நிறைய விஷயங்கள் தெரியும். அந்த வகையில வந்து துஷ்யந்தனும் நம்முடைய டீம்ல வந்து இணைஞ்சேனே நம்மள வந்து இருக்கிற வந்து எனக்கு சரியான சந்தோஷம். அதே போல வந்து இன்றைக்கு நாங்கள் இப்போ மேலே குந்திட்டு இருக்கோம், துஷ்யந்தன் கீழே போயிட்டு ஒவ்வொரு ஒரு விஷயமா காய்ச்சி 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 இது என்னது அது என்னது இது என்னது அப்படின்னு சொல்லி எல்லாமே கேட்டேன். பெல்ட்டை கட்டுனியா?
வெயிட்டை பற்றி யாரும் ஒன்றும் சொல்லலை. அந்த வெயிட் அதை பற்றி ஒன்றும் சொல்லலை.
சொல்லல.
மற்ற எல்லாம் நல்லா இருக்குன்னு தான் சொன்னார்.
காரோட கண்டிஷன் எப்படி இருக்கா?
காரில் கண்டிஷன் தானே முதலாவது நல்லா இருக்கும்.
நல்லா இருக்காமா?
அந்த திங்கள் அண்ணன் சொன்னார், பர்ஃபெக்டாக இருக்கான், நல்லா இருக்காமன்னு சொல்லி.
ஆ பர்ஃபெக்டாமா.
அப்போ நான் சொன்னேன், இப்போ தான் அடுத்த இப்போ ஒரு மாதம் சொன்னால் நல்லா இருக்கான், பிரச்சனை இல்லையாமன்னு சொன்னார்.
அப்போ இதே மாதிரி மெயின்டைன் பண்ணி சர்வீஸ் பண்ணிட்டு போனேன்.
ஓ மெயின்டைன் பண்ணோம்னா சரி.
அதாவது 5000 கிலோமீட்டர் ஒருக்கா வந்து நம்ம அதை வந்து விடாமல் 16,500, ஏன்னா ஆயில் மாத்திரை அந்த இது எல்லாமே வந்து செய்து 16,500 வரும்.
ஆ
அதை வந்து நான் செஞ்சுட்டு போனோம். அடுத்து ஏசி பெல்ட் வந்து சின்ன ஒரு சத்தம் மட்டும் கேட்டுக்கொண்டிருக்கு.
ஆ
அப்போ அந்த ஏசி பெல்ட்டை வந்து நாங்கள் மாற்ற போனால் அவங்க சொல்கிறாங்கன்னு சொன்னால் இந்த சர்வீஸ்லையும் விட்டு அடுத்த சர்வீஸில் வந்து ஒரு அடியாக மாற்றிட்டாங்கன்னு சொல்லி மாற்றினா அந்த சத்தம் இருக்கான்னு சொல்லி சொல்கிறாங்க.
அப்படியா?
ஏசி பெல்ட் இல்லை, கிளச் பெல்ட். ஆமாண்ணே, கிளச் பெல்ட் அதை வந்து ஒரு மாற்ற வேண்டியது.
கிளச் கிளச் பைக்.
அதுக்கு ஒரு 16,500 தேவைப்படும் நீங்கள் அடுத்த சர்வீஸுக்கு. சரி, ஓகே, நாங்கள் இந்த எக்ஸ்பீரியன்ஸை கூட வந்து ஷேர் பண்ணுறோம்.
அடுத்தது
அதாவது ஒரு மோட்டோவை கொண்டு சர்வீஸ் பண்ணுறோன்னு சொன்னால் 2500 தான் சர்வீஸ் சார்ஜஸ் வந்து வருமா. அதுக்கு பிறகு வந்து அடிஷ்னலாக வந்து வாரது பிரேக் ஷூ, அடுத்தது ஒயில் ஒரு 2000 ரூபா, வீல் செட், அதில் மாற்ற போக்குல வந்து உங்களுக்கு ஒரு 7000 8000 ஆகக்குள்ள ஒரு 10க்குள்ள முடியும்னு நினைக்கிறேன்.
வீல் செட். ஒரு 10,000.
அந்த நிறைய சாமான் மாற்றுறாங்க, ஒரு 10-12 குள்ள முடியும். இப்போ காரை பொறுத்தவரையில் வந்து இப்போ நாங்கள் ஒரு பார்ட்ஸ் மாற்றலாம், பிரேக் ஷூவில் மாற்றலையே நாங்கள்.
இல்லை மாற்றல.
பிரேக் ஷூவில் மாற்றாம நார்மலாக 16,500. இனி பார்ட்ஸில் மாற்றக்குள்ள காசில் கூடும். அப்போ இதுதான் உண்மையான விஷயம். ஒரு அல்டோ கார் வந்து நீங்கள் வச்சிருக்கீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு என்ன சொல்கிறேன், நான் வந்து பிளாட்டினா பைக் பாவிச்சேன். நான் பிளாட்டினா பைக்கு பிறகு வந்து இப்போ அல்டோ பாவிக்கிறேன். பிளாட்டினா பைக் வந்து பைக்கிலேயே இருக்கிற லோ பைக்குன்ற மாதிரி காருன்றது இது அல்டோன்றது என்ன பெரிய பெரிய மாடல் காரில் இருக்கிற ஒரு பட்ஜெட்டில் பாவிக்கக்கூடிய அல்டோ கார். இப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கும். இப்போ
நார்மல் பட்ஜெட்டில் பாவிக்கக்கூடியது.
இதை பார்க்குறாங்க நீங்கள் நினைப்பீங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு அல்டோ கார் வந்து வாங்க விருப்பம்னு சொன்னால் இவ்வளோ இவ்வளோ தான் சர்வீஸ் போகுது. அதான் எங்களுக்கு இந்த விஷயம்லாம் தெரியாது. நாங்கள் இப்போ தான் அந்த என்ன சொல்கிற எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக வந்து நாங்கள் வந்து கற்றுக்கொள்கிறோம்.
முதல் தரம்
ஆனால் இந்த விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்லி தர ரீசன் வந்து என்னன்னு சொன்னால் நீங்கள் நாளைக்கு
அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து வர.
ஃபாலோ பண்ணி போகணுன்றதுக்காக சொல்லித்தரேன். ரைட், நாங்கள் இனி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறோம். ரைட்,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீல் அலைன்மெண்ட்டுக்கு அப்படியே சர்வீஸை முடிச்சுட்டு காரை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். அண்ணா வந்து கீழே குந்தி குந்தி பார்க்குறேன். இதில் வந்து அந்த முன் டயரில் வந்து ஒரு ஆட்டம் ஒன்று இருக்கான்.
ஓகே கைஸ், ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீல் அலைன்மெண்ட் பிரச்சனை எல்லாமே வந்து முடிஞ்சு இப்போ வந்து அதாவது ஒரு ஓஎல்ஏ ரிசல்ட்ஸ் வந்து அப்படி இருக்குமோ அதே போல் வந்து அந்த அலைன்மெண்ட் எல்லாம் வந்து செக் பண்ணி கொண்டிருக்குள்ள வந்து எனக்கு துஷ்யந்தனுக்கு பவித்ரனுக்கு எல்லாருக்குமே வந்து கண் வந்து மேலே வந்து போய் கொண்டே இருக்கு. என்னடா கண் மேலே போய் கொண்டிருக்குன்னு சொல்லி பார்த்தா வந்தாங்க, அதை வந்து போட்டாங்க, அப்புறம் சிஸ்டத்தில் வந்து செக் பண்ணாங்க, அப்படி வந்து நிறைய வந்து செஞ்சாங்க. எல்லாமே வந்து முடிஞ்ச பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு இப்படி ஒரு பெரிய ஒரு ஃபோம் ஒன்று தந்திருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த பெரிய ஃபோம் ஒன்று தந்து அதோட வந்து டேக்கும் தந்திருக்காங்க. இதில் வந்து கொழு இருக்கு, அதாவது நாங்கள் மறக்கக்கூடாதுன்றக்காக 69,769 கிலோமீட்டரில் நாங்கள் போய்ட்டு அலைன்மெண்ட் செக் பண்ணியிருக்கோம். அடுத்த இது அலைன்மெண்ட் வந்து 74,769 செக் பண்ணணும்னு சொல்லி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட காரில் வந்து ரெண்டு பிரச்சனை வந்து இருக்குது. ஒன்று வந்து ஃப்ளோ ரேம்னு சொல்லி, அதை நான் சரியாக உச்சரிக்கணும்னு தெரியல, லோ ரேமா, லோவர் ரேம், ஆமா லோவர் ஆம், லோவர் ஆம்னு லோவர் ஆம், ரைட்.
லோவர் ஆம் லோவர் ஆம். ஆம் ஆம். ம்.
அந்த லோவர் ஆமை வந்து மாற்றணுமாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு வந்து சொக்கன் சோறையும் வந்து மாற்றுங்க என்று சொல்லிடுறாங்க. ரெண்டு பிரச்சனை இருக்குது. அப்போ கார் வாங்கினதுக்கு வந்து இதுக்கு முதல் பாவிச்சவங்க வந்து சொல்லியிருந்தேன், அதாவது சரியா அந்த 5000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா வந்து இந்த இருக்கிற எலிமெண்ட் வந்து பார்த்து இப்படியான பிரச்சனை வராதான். ரைட். அப்போ ஒன்றும் செய்யலை. இனி வந்து நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த இருக்கிற ரெண்டு சொக்கன் சோறு, ஒரு சொக்கன் சோறு கிட்டத்தட்ட 9500 சொல்கிறாங்க. அப்போ ரெண்டு சொக்கன் சோறு மாற்றணும். 9500 9500னாலும் 20,000 ரூபா காசு வந்து 19,000 ரூபா காசு வந்து தேவைப்படும் நமக்கு வந்து சொக்கன் சோறு மாத்துறதுக்கு.
10 20. 19, சாரி, 19.
அந்த ரெண்டு அது இப்போ இல்லை, அடுத்த சர்வீஸுக்கு வந்து 7 மணி சொன்னால் மாற்ற சொல்கிறாங்க. ரைட். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் லோவர் ஆமை வந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து இன்னும் ஒரு 1500 கிலோமீட்டர் ஓடி போட்டு அதை வந்து மாற்றுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அது வந்து ஒரு சின்ன காசு தான், ஒரு 5500 மாதிரி வருது. இந்த இருக்கிற ரெண்டு விஷயத்தையும் வந்து நீங்கள் காருக்கு செஞ்சுட்டா கார் ஃபுல்லாகவே பெர்ஃபெக்டாக வந்து ஓடும். அதாவது அந்த ஓடக்குள்ளே வந்து துள்ளி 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 ஓடும். அடுத்தது அங்கால சைடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பள்ளமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. இப்போ வந்து காரை வந்து ஃபுல்லாகவே எலிமெண்ட் வந்து ஃபுல்லாகவே செக் பண்ணி பார்த்த பிறகு தான் இவ்வளோ விஷயங்கள் இருக்கான்னு சொல்லி எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. ஓகே கைஸ், நீங்களும் இந்த வீடியோ வந்து பார்க்குறீங்கன்னு சொன்னால் இந்த கார் சர்வீஸ் பண்ணுற எப்படி, எலிமெண்ட் எப்படி பார்க்குறது, இந்த விஷயங்கள்லாம் யாருக்களுக்கு வந்து தெரியாமல் இருக்கும்னு சொன்னால், இல்லாட்டி யாரா புதுசாக வந்து கார் வாங்கியிருக்கிறாங்க அவங்களுக்கு காரை பற்றி வந்து விஷயங்கள் தெரியும்னு சொன்னால் இந்த இருக்கிற வீடியோஸை வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்கண்ணே, அவங்களுக்கு வந்து ஒரு தெளிவாக வந்து இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கொள்கிறோம். அடுத்தடுத்த இன்னும் இன்னும் நிறைய நிறைய வீடியோஸ், இன்னும் நிறைய ஹெல்பிங் வீடியோஸ், காரை பற்றி சம்பந்தமான நிறைய வீடியோஸ் வந்து எங்களுடைய யூடியூப் தளத்தில் வந்து போட இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து யாராவது வந்து புதுசாக வந்து பார்க்கணும்னு சொன்னால் கட்டாயம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் எங்களுக்கு ஒரு வகையில் ஒரு மோட்டிவேஷனாக இருக்குன்னு சொல்லிக்கொண்டு நான் உங்களை வந்து விடைபெற்று செல்கின்றேன். Bye guys.